கடந்த ஜனவரி மாதம் குழந்தைகள் சம்பந்தமான ஆபாச படங்களை டவுன்லோட் பண்ணி பார்த்தார்னு சென்னையை சார்ந்த இளைஞர் ஒருவர் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செஞ்சு பார்த்தது தப்பில்லை, அதை மற்றவர்களுக்கு பகிர்வதே தப்பு. அந்த பையன் இந்த மாதிரி யாருக்கும் இந்த வீடியோவை பகிரல, அதனால அவன் மேலே தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருந்தாரு. உயர்நீதிமன்ற வழக்கை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் தன்னார்வலர் அமைப்புகள் இதை மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மனுவில் தன்னார்வலர் அமைப்பு சென்னை அம்பத்தூர் காவல் நிலையத்தில் இளைஞர் இருபத்தி எட்டு வயதுடைய நபர் குழந்தைகள் தொடர்பான ஆபாச காணொலியை பதிவிறக்கம் செஞ்சு பார்த்ததாகவும், இது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் தொழில்நுட்ப சட்ட பிரிவுகள் கீழே வழக்கு பதியப்பட்டு இருந்தது. கடந்த ஜனவரி மாதம் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி அந்த இளைஞர் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்ப்பது குற்றமல்ல, அதை மற்றவர்களுக்கு பகிர்வதே குற்றம். எனவே போக்சோ சட்டம் மற்றும் ஐடி சட்டத்தில் கீழ் மனுதாரர் மீது குற்றம் சுமத்த முடியாதுன்னு கூறி இளைஞர் மீதான வழக்கை ரத்து செய்ய உத்தரவிட்டாரு ஆனந்த வெங்கடேஷ். போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பிரிவு பதினான்கு ஒன்னின் படி குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஆபாச நோக்கத்திற்காக குழந்தைகளை பயன்படுத்துவது குற்றம். ஐடி சட்டம் ரெண்டாயிரம் பிரிவு அறுபத்தி ஏழு பியின் படி குழந்தைகள் தொடர்பான ஆபாச காணொளிகளை உருவாக்குவதோ பார்ப்பதோ வெளிப்படுத்துவதோ குற்றம். மனுதாரர் இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடல என்பதால இவர் மீதான வழக்கு ரத்து செய்யப்படுகிறது என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் உத்தரவிட்டாரு. இந்த தீர்ப்பை எதிர்த்து தன்னார்வலர் அமைப்பு கடந்த மார்ச் மாதம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு குழந்தைகளின் உரிமைகளுக்கு எதிரானது, சட்ட விரோதமானதுன்னு சொல்லி தன்னார்வல அமைப்பு உச்ச நீதிமன்றத்தில் வாதிட்டாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அளித்த தீர்ப்பு குறித்து தங்கள் அதிருப்தியை வெளிப்படையா தெரிவிச்சிருந்தாங்க. சந்திரசூட் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி நீதிபதி எவ்வாறு இது போல முடிவை எடுக்க முடியும் அப்படின்ற கேள்வியையும் முன் வச்சாரு. குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்கள் பார்ப்பது குறித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் உத்தரவிட்டாரு.
இந்த தீர்ப்பானது கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பு பெருமளவு பேசும் பொருளாக சமூக வலைத்தளங்களில், ஊடகங்களில் பேசப்பட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் வேறு சில விஷயங்களையும் குழந்தைகள் சம்பந்தமாக வெளிப்படையாக பேசியிருந்தார். குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்கள் செல்போனில் வைத்திருப்பது, அது தனிப்பட்ட முறையில் பார்ப்பதும் போக்சோ சட்டத்தின் கீழ் குற்றமாகும் எனவும் உச்சநீதிமன்ற அமர்வு குழு தெரிவித்தது. குழந்தைகள் ஆபாச படங்கள் என்ற வார்த்தை உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அரசியல் சட்ட பிரிவுகளிலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அதற்கு பதிலாக குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் தொடர்பானவை என்று வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு தெளிவாக உச்சநீதிமன்ற அமர்வு குழு அறிவிச்சிருக்காங்க. இதற்கான போக்சோ சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பரிந்துரையும் செய்யப்பட்டிருக்கு.